ஆஸ்திரேலியாவின் போண்டே கடற்கரை துப்பாக்கிச் சூட்டின் முக்கிய குற்றவாளியான சஜித் அக்ரமுக்கு இந்தியாவில் திருமணம் நடந்திருக்கும் தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. தந்தையின் மரணத்திற்கு கூட இந்தியாவுக்கு வராதவர் கடைசி வரை ஏன் ஆஸ்திரேலிய குடியுரிமையை பெறவில்லை என்ற புதிய கேள்வியும் எழுந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவுக்கு சென்ற சஜித் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஐரோப்பிய வம்சாவளி பெண்ணை உறவினர்கள் புடைசூழ ஹைதராபாத்தில் வைத்து திருமணம் செய்து கொண்டுள்ளார். பின்னர் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தனது மகன் நவீத்தை பெற்றோரிடம் காட்டுவதற்காக ஒருமுறை இந்தியா வந்துள்ளார். பின்னர் ஏழு ஆண்டுகள் கழித்து பூர்வீக சொத்தை விற்பதற்காக மட்டுமே இந்தியா வந்தவர் பின்னர் குடும்பத்தினருடன் பெரிய அளவில் தொடர்பில் இல்லை என இந்திய புலனாய்வு அதிகாரிகள் தெரிவித்ததாக தி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. சஜித்தின் குடும்பத்தினரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவரின் இந்த செயலால் அவர்கள் அதிர்ச்சியில் உறைந்து போயிருப்பதாகவும் வீட்டை விட்டு வெளியில் செல்வதே இல்லை எனவும் சஜித் இப்படி செய்வார் என சற்றும் எதிர்பார்க்கவில்லை எனவும் தெரிவித்துள்ளனர். சஜித் இந்தியாவில் இருந்தபோது அவர் சந்தேகத்திற்கிடமான வகையில் செயல்படவில்லை என தெரிவித்துள்ள ஹைதராபாத் காவல்துறை அவர் ஆஸ்திரேலியாவில் பயங்கரவாத எண்ணங்களுக்கு ஆளாகி இருக்கலாம் என தெரிவிக்கின்றனர். மேலும் பலமுறை விண்ணப்பித்தும் அவருக்கு ஆஸ்திரேலிய குடியுரிமை கிடைக்கவில்லை என்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.